பைபிள் எல்லாம் கையில் வச்சிருப்பீங்க, அப்படிதானே? தொடக்க நூல் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை இரண்டு மூன்று. யாராவது ஒருத்தர் வாசிங்களேன். தொடக்க நூல் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை இரண்டு மூன்று. ஆணும் பெண்ணுமாக அவர் அவர்களை படைத்தார். அவர்களை படைத்த நாளில் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார். ஆதாமுக்கு நூற்றி முப்பது வயதான பொழுது அவனுக்கு அவனுடைய சாயலிலும் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டான். வாசிங்க தொடர்ந்து. சேத்து பிறந்த பின் ஆதாம் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்து ஆதாமுக்கு புதல்வர்களும் புதல்வியர்களும் பிறந்தார்கள். ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்து அவன் இறந்தான்.